சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ. குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 71. சரஸ்வதி எனும் பக்தை. அக்கல்கோட்டில் பொற்கொல்லர் ஜாதியை சேர்ந்த பெண்ணொருத்தி இருந்தாள். அவளுடைய பெயர் சரஸ்வதி. அவள் ஸ்ரீ சுவாமிகளின் அருளை முழுமையாக பெற்றிருந்தாள். அவள் சில சமயம் குலுங்கி குலுங்கி அழுது கொண்டே ஜனாபாயின் அபங்கங்களை பாடுவாள். பைத்தியம் போல தெருக்களில் அலைந்து கொண்டிருப்பாள். அவள் கந்தல் துணி மூட்டைகளையும் மண் பானையையும் எப்போதும் வைத்து கொண்டிருப்பாள். அவளால் ஸ்ரீ சுவாமி மகராஜ் பேசுவதை புரிந்து கொள்ள முடியும். அதாவது ஸ்ரீ சுவாமிகள் பேசுவதை அவருடைய நெருங்கிய பக்தர்களால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். சில சமயம் ஸ்ரீ சுவாமிகள் வெகு நேரத்திற்கு கோபம் தணியாமல் இருந்தால் பக்தர்கள் மானியபாவையும் சரஸ்வதியையும் அழைத்து வந்து பஜன்கள் பாடிக்கொண்டே ஆட வைப்பார்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்தால் மகராஜ் குலுங்கி குலுங்கி சிரிப்பார். அப்போது அவருடைய வயிறும் அவர் அமர்ந்திருக்கும் கட்டிலும் சேர்ந்து குலுங்கும். இதுபோல 1 அல்லது 2 மணி நேரங்களுக்கு தொடரும். ஒருமுறை நரசோபா வாடியில் இருந்து வந்திருந்த பக்தர் ஒருவர் ஸ்ரீ சுவாமிகளை பார்த்து, சுவாமி, தயவு கூர்ந்து எங்களிடம் நீங்கள் யார் என்று கூறுங்கள் என்று கேட்டார். மூலம் ஆண், மரம் ஆலமரம், தத்த நகரம் என்று கூறினார். இதை கேட்ட பெண் பொற்கொல்லரான சரஸ்வதி, ஆலமரத்து நிழலில் வாசம் செய்யும் மூலம் இங்கு தத்தாத்திரேயராக அவதரித்துள்ளார் என்று கூறினாள். அவள் எப்போதும் பிச்சை எடுத்துத்தான் உண்பாள். அச்சமயங்களில் எல்லாம் 10 அல்லது 12 நாய்கள் அவளை சூழ்ந்திருக்கும். அவை அனைத்திற்கும் அவள் உணவளிப்பாள். குழந்தைகள் அனைவரும் அவளை கிண்டல் செய்வார்கள். சிலர் அவள் மீது மண்ணை வாரி இறைப்பார்கள். அவள் தமக்கு பின்னால் குச்சிகளை சொருகிக் கொண்டு விளையாடுவாள். இருப்பினும் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருக்கு சரஸ்வதியின் மீது அதீத அன்பு இருந்தது. ஸ்ரீ சுவாமிகளுக்கு எவரிடமாவது வெறுப்பு என்பது உண்டா என்ன? தீயவர்களை கூட நல்வழிப்படுத்துவதுதானே அவருடைய சுபாவம். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.